இருக்கீங்க, தப்பு பண்றவங்க எல்லாருமே கருப்பினத்தவரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்ட படமும் அதுதான். லெனின் வந்துட்டு ரஷ்ய புரட்சி நடந்தப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, வெளியே இருந்து வந்த எல்லாத்தையும் பார்டர்லயே தடுத்து நிறுத்துனாங்க. அப்படி தடுத்தப்ப ஃபிலிம் ரீல்ஸையும் நிறுத்துனாங்க. அப்படி நிறுத்தி ஒவ்வொரு படத்தையும் தணிக்கை பண்றது, என்னென்ன படம்லாம் எப்படி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றப்ப அப்ப லெனின் வந்துட்டு அந்த பர்த் ஆஃப் the nation படத்தை வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு இது பெரிய படம், இதுல இருக்க கருத்து தப்பா இருந்தாலும் மக்களை வந்துட்டு இதை நம்மளால நம்ப வைக்க முடியுது, அதனால சினிமாவை வந்துட்டு நம்ம அடுத்த புரட்சிக்கான ஒரு டூலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லெனின் என்ன பண்றாரு அப்படின்னா, மாஸ்கோல மாஸ்கோ ஃபிலிம் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்றாரு. ஃபிலிம் ஸ்கூல் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் இந்த மாற்றங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்கூல்னா அதுதான். லெனினோட மனைவி தான் அதுக்கு வந்துட்டு முதல்வராக இருந்தாங்க. அந்த ஃபிலிம் ஸ்கூல்ல படிச்சவர் தான் லேவ் குலசேவ். லேவ் குலசேவ் என்ன பண்ணார் அப்படின்னா, குலசேவ் எஃபெக்ட்னு ஒரு எஃபெக்ட் இருக்கு, அதுதான் இப்போ வரைக்கும் சினிமாவில் பயன்படுத்திட்டு இருக்கோம். அது ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல ஒருத்தர் துப்பாக்கி வச்சிருக்க மாதிரி ஒரு ஷாட் இருக்கு. அடுத்த ஃப்ரேம்ல ஒருத்தர் சிரிக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்கு. அடுத்து திரும்ப அதே மாதிரி துப்பாக்கி வைக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு, அடுத்து ஒருத்தர் அழுகிற மாதிரி ஒரு ஷாட். இதுல இருந்து என்ன கன்வே ஆகும் அப்படின்னா, துப்பாக்கி வச்சிருக்காங்க, சிரிக்கிறாங்க, அது பொம்மை துப்பாக்கின்னு என்ன சிரிக்கிறாங்க, அடுத்து திரும்ப துப்பாக்கி பாக்குறாங்க, அப்புறம் அழுகுறாங்க, அது வந்துட்டு ஒரு உண்மையான துப்பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சிரிக்கிறதையும் அழுகிறதையும் மாத்துறாரு. துப்பாக்கி, அடுத்து அழுகிறது, அடுத்து துப்பாக்கி, அடுத்து சிரிக்கிறது. துப்பாக்கி வச்சிருக்கப்ப ஃபர்ஸ்ட் உண்மையான துப்பாக்கி அப்படின்னு நினைச்சு பயந்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப துப்பாக்கி வச்சதுக்கப்புறம் அது பொம்மை துப்பாக்கின்னு தெரியுது, சிரிக்கிறாங்க. இப்படி ஷார்ட்ஸை மட்டும் மாத்தி வைக்கிறது மூலமா ஒரு மீனிங்கை வந்துட்டு சினிமால கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லே வந்துட்டு ஒரு எஃபெக்ட் கிரியேட் பண்ணாரு. அந்த எஃபெக்ட் பேர் வந்துட்டு லே குலசே எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த மாஸ்கோ ஃபிலிம் ஸ்கூல்லையே லே குலசே வந்துட்டு ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஒரு ஒதுக்கி வச்சாங்க. அவர் என்ன பண்ணாரு, அதுக்குள்ளே தனியா ஒரு பட்டறையை கிரியேட் பண்ணிட்டு அவர் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாரு. எல்லாரும் படம் எடுத்துட்டு இருந்தப்ப இந்த மாஸ்கோ ஃபிலிம் ஸ்கூல் வந்துட்டு படத்தை வந்துட்டு ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. படத்துல வந்துட்டு என்னென்ன இருக்கு, என்னென்ன பண்ணிருக்காங்க, இது வரைக்கும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி லேவ் குலசேவோட ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் தான், ஐசன்ஸ்டைன் ஒருத்தர், அப்புறம் புட்டோஸ்கின் ஒருத்தர். ஐசன்ஸ்டைன் என்ன பண்ணாரு அப்படின்னா, இப்போ வரைக்கும் நம்ம சோவியத் மாண்டேஜ் தியரின்னு ஒன்று இருக்கு. இப்போ நம்ம படத்துல பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூட்டி எல்லாம் ஜம்ப் ஆகாம, இப்போ நான் அப்படி ஒரு பொருள் எடுக்கிறேன் அப்படின்னா இன்னொரு ஷாட்ல ஒயிட் ஷாட்ல வச்சாலும் அதே பொருள் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கண்டினியூட்டிக்காக ஒரு 5 விஷயம் சொல்றாரு. ரிதமிக் கட்ஸ் இருக்கு, எடிட்டிங்ல எங்கெங்க கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இது பண்றாரு. அதே மாதிரி ஐசன்ஸ்டைன் என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை வந்துட்டு ஒன்னா காட்டுறது மூலமா அதுல ஒரு மீனிங்கை வந்துட்டு நம்மளால கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உதாரணத்துக்கு ஒரு குடிசை எரிஞ்சிட்டு இருக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்ல, அடுத்து கட் பண்ணா ஒருத்தர் வந்து சிகரெட் அடிச்சிட்டு இருக்கான். இப்போ இந்த ரெண்டு ஷாட் மூலமா நம்ம வந்துட்டு ஒரு மீனிங்கை வந்துட்டு கன்வே பண்ண முடியும் அப்படின்றது ஒரு தியரியா ஐசன்ஸ்டைன் வந்துட்டு சொல்றாரு. அந்த ஐசன்ஸ்டைன் எடுத்த படம் தான் பேட்டில் ஷிப் ஆஃப் பொட்டாம்கின்னு ஒரு படம். அது 1919ல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரஷ்யன் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டை வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ற படங்கள் வந்துட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அப்படி எடுத்த படம் தான் பேட்டில் ஷிப் ஆஃப் பொட்டாம்கின். அதுல வந்துட்டு தொழிலாளர்களோட உரிமையை பேசுற மாதிரி அந்த படம் இருக்கும். இவங்களோட ஒரு எவல்யூஷன் வந்துட்டு லெனின் வந்ததுக்கு அப்புறம் ஆர்ட்டா இத்தாலியன் சினிமாஸ் எல்லாமே ஆர்ட்டா இருந்துச்சு. சர்ரியலிசம் வந்ததுக்கு அப்புறம் கண்ணை அறுக்கிறதெல்லாம் இப்போ வரைக்கும் அந்த கண்ணை அறுக்கிற வீடியோ வந்துட்டு போட்டு காமிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க வந்துட்டு மக்களுக்கான படத்தை வந்துட்டு அடுத்து சார்லி சாப்ளின் வந்ததுமே சார்லி சாப்ளின் உண்மையிலேயே ஒத்துக்கிட்டாரு, நான் வந்துட்டு ஸ்டாலினுக்கு தான் சப்போர்ட் பண்றேன், நான் வந்து தொழிலாளரோட உரிமையை தான் படத்துல பேசுவேன், கீழே இருக்கவங்கள தான் காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அவரை நாடு கடத்துற வரைக்கும் நடந்துச்சு. இது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெனினால என்ன நடந்துச்சு சொல்லலாம். Thank you.
சரி, ரொம்ப
பையன் பொட்டோம்கின் ஷிப்பை பற்றிலாம் பேசுறது ஆச்சரியமாக இருக்கு. இவன் வயசுக்கு லெனினையே பாதி பேருக்கு தெரியாத அவன் ஐன்ஸ்டைனை பற்றி பேசுகிறான்.
அதுதான் வயசு. அப்படி கிடையாது.
அவன் அது தெரியுமானா அப்போ அந்த ஒடேசா ஃபைல்ஸ்ன்னு சொல்லி ஒரு படிக்கட்டுன்னு ஒரு காட்சி ஒன்று வரும்.
வயசு அப்படி கிடையாது.
அது வந்து மிக பிரபலமான ஒரு இடம் தான். இன்னைக்கு கூட அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே அந்த இடம் இருந்துகிட்டு இருக்கு. அதில் வரக்கூடிய பொட்டோம்கின் ஷிப்பில் வந்து.